Push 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 subscribe push. பேய் வரணுமுன்னா என்ன பண்ணணும்? பேய் போயிடணுமுன்னா என்ன பண்ணணும்? ரெண்டு, inward and outward, incoming outgoing. பேய் வரணுமுன்னா என்ன பண்ணணும்? பேய் போயிடணும் என்ன பண்ணணும்? பாருங்க.
ஜான்சன், உங்க மாமா பையனுக்கு பேய் பிடிச்சிருந்ததே, இப்போ சரியாயிடுச்சா?
ஏதோ தாயத்து கட்டினாங்க, சரியாயிடுச்சுன்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஏன், என்னாச்சு?
ஓ அப்படியா? அப்ப தாயத்து கட்டினா பேய் போயிடும். பேய் வரணும்னா என்ன பண்ணும்?
தாலி கட்டணும்.
<laughs> Subscribe once more.
Johnson, உங்க மாமா பையனுக்கு பேய் பிடிச்சிருந்ததே, இப்போ சரியாயிடுச்சா?
ஏதோ தாயத்து கட்டினாங்க, சரியாயிடுச்சுன்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஏன், என்னாச்சு?
ஓ அப்படியா? அப்ப தாயத்து கட்டினா பேய் போயிடும். பேய் வரணும்னா என்ன பண்ணும்?
தாலி கட்டணும்.
<laughs> Subscribe. Please subscribe. God bless you. Good night.